Mettur Kaveri நதியில் 1 லட்சம் கன அடி அளவில் 16 கண் மூலியமாக தண்ணீர் திறந்துவிடப்பட்ட காட்சி காண்பிக்கப்படுகிறது. இதுதான் 16 கதவும். இந்த 16 கதவு வழியாக வெளியேற்றப்படுகிறது தண்ணீர். நாளை ஆடி 18 முன்னிட்டு பயங்கரமான கூட்டம் என்று ஒதுங்கக்கூட முடியவில்லை. முழு வீடியோ பார்க்கவும்.
கடைக்கு வாங்க, சொல்லிட்டு வாங்க.
ஆ
மேலே டேமு மேலே கூட்டு போகிறோம்.
அப்படியா? நன்றி.
இல்லை மேலே டேம் மேலே கவர்னர் மலையெல்லாம் கூட்டு போகிறோம்.
ஆ அடடட, நன்றி.
வாங்க.
நான் இந்த மாதிரி ஆள் தான் நான் தேடிட்டு இருந்தேன். நான் என்ன ஃபில்டர் காப்பியா?
வாங்க வாங்க. ஆமாம் இருக்கா அங்கே தான். நம்ம கடை இருக்குது.
ரைட் ரைட்.
அங்கே ரெட் கலர் ஒரு பில்டிங் தெரியுதுங்களா?
ஆமாம்,
அப்படியே வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது.
ஓகே ஓகே, நான் வரேண்ணா கண்டிப்பாக.
கோயிலுக்கு கீழே இருக்குது.
நானும் லோக்கல் தான், நமக்கு யாரும் தெரிஞ்சவங்க அவ்வளோ இல்லைண்ணா.
வாங்க பேசிக்கலாம் வாங்க. நம்ம டேம் வாங்க.
தண்ணி என்ன ஸ்பீடு போகுது வருது இந்த இடத்துல.
நான் அடிச்சுட்டே போய்
கம்மன் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது வருது. ஏ இருறது அங்கேயேறா. மேலே பாலத்துக்கு மேலே எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு. ம் விடலாம். ஆ ஆ ஆ விழுந்துருவாங்க.
பக்கம்ல.
அடிச்சு விடுவேன். வரக்கூடாது, அடிச்சு போடுவேன்.